அரக்கோணத்தில் உள்ள நண்பனின் வீட்டு விசேஷ நிகழ்வை முடித்துவிட்டு மாலை தன் நண்பர்களுடன் ஈரோட்டை நோக்கி காரில் பயணித்த ரவி இரவு உணவுக்காக தொப்பூர் தாண்டி ஒரு உணவு விடுதியில் நிறுத்தினான் அங்கே சாப்பிட டிஃபன் ஆர்டர் சொல்லி அமர்ந்திருந்தபோது சாப்பிட்டு முடித்த எச்சிலையை எடுத்து மேசையை சுத்தம் செய்தார் ஒரு பெரியவர் இதை பார்த்தா ரவிக்கு சிறிது மனக்கவலை சற்று தயக்கத்துடன் அந்த பெரியவரிடம் ஐயா என்றான் ஆனால் அவர் எதுவும் பேசவில்லை மீண்டும் அழைத்தும் அவர் பேசவில்லை சிறிது நேரத்தில் டிஃபன் வந்தது பரிமாறுபவர் கூறினார் அவரிடம் ரவி கேட்க சார் முதலாளியின் உத்தரவு சாப்பிட வருபவர்களிடம் தேவையில்லாமல் யாரும் பேசக்கூடாது என்று ஆனால் ரவி அந்த பெரியவரின் நிலையை கண்டு அவரிடம் பேச வேண்டும் என்ற எண்ணத்துடன் உணவு உண்டு முடித்துவிட்டு இருந்த முதலாளியிடம் சார் நான் அந்த பெரியவரிடம் கொஞ்சம் பேச வேண்டும் என்று சொன்னான் என்று தான் சொல்ல வேண்டும் அதற்கு அவர் என்ன விஷயம் என்றார் என்று தான் சொல்ல வேண்டும் ஒண்ணுமில்ல சும்மாதான் என்று சொன்னான் ஒன்றுமில்லாமல் சும்மா பேச என்னங்க இருக்கு அதுவும் வேலை நேரத்தில் அந்த பெரியவர்கிட்ட முதல்லையே அவர் ஒழுங்காகவே வேலை செய்ய மாட்டார் நீங்கள் பேசிக்கிட்டு இருந்தால் அவ்வளவுதான் என்று சொன்னார் இல் இல்லைங்க வேலையை கெடுக்காமல் ஒரு அஞ்சு நிமிஷம் என்றான் சரி சரி சீக்கிரமாக பேசி அனுப்புங்க அப்புறம் அவர்கிட்ட எதையாவது பேசி மனசை குழப்பி இந்த வேலைக்கு ஒழ வச்சிடாதீங்க பாவம் அவரை நம்பி சில ஜீவன்கள் இருக்குது என்று சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும் முதலாளியிடம் அனுமதி வாங்கி பெரியவரிடம் பேச சென்ற ரவியிடம் அவன் நண்பன் பாலு டே மாப்பிள்ள அந்த பெரியவர்கிட்ட பேச என்னடா இருக்கு இந்த கெஞ்சி கெஞ்சற என்று சொன்னான் இல்லை மாப்ள இந்த வயசிலும் வேலை செய்ய முடியாத வயசில் கூட அதுவும் எச்சிலலை எடுக்கிறார்னா பாவம் இருக்கடா என பாலுவிடம் சொல்லிவிட்டு அந்த பெரியவரிடம் ஐயா உங்க முதலாளி கிட்ட கேட்டுவிட்டேன் தைரியமாக பேசுங்க என்று சொன்னான் என்று தான் சொல்ல வேண்டும் பேசுகிறதா என்னத்தை பேசுறது என்றார் இல்லைங்கய்யா இந்த வயசில் இந்த வேலை செய்கிறீங்களே பார்க்க கஷ்டமாக இருக்குது அதான் என்று சொன்னார் இந்த வேலையா இந்த எச்சிலை இலை எடுக்கிறதா ஏன் எடுத்தா என்ன யாரையும் ஏமாத்தாமல் என்னால் ஆன வேலையை செய்கிறேன் அது சரி இதை பார்த்து நீங்கள் ஏன் கஷ்டப்படுறீங்க பேசாமல் போங்க இருக்கிற வேதனையில் இவங்க வேற என்று கூறிவிட்டு கையில் வைத்திருந்த எச்சில் இலை பக்கெட்டை எடுத்துக்கொண்டு வெளியே எட்டி பார்த்தார் என்று தான் சொல்ல வேண்டும் ஐயா தப்பாக எடுத்துக்காதீங்க நான் உங்களை காயப்படுத்தணும்னு கேட்கல இந்த வயசுலையும் உழைக்கும் உங்களின் கஷ்டத்தையும் அவமானம் என்ற துளி கூட இல்லாமல் உழைக்கும் உங்களின் தேவையின் காரணத்தையும் தெரிஞ்சுக்கத்தான் கேட்டேன் ஏன்னா உங்கள் வயசில் எங்கள் வீட்லையும் பெரியவங்க இருக்காங்க அவங்க அவங்க தேவையை கூட செய்ய மாட்டாங்க அதனால் வீட்டில் பிரச்சனை வரும் ஆனால் நீங்கள் பார்க்க மாற்றமாக தெரியறீங்க அதான் என்று சொன்னான் என்று தான் சொல்ல வேண்டும் மாற்றமாக தெரிகிறனா என்ன மாற்றம் தெரியுது எல்லாத்துக்கும் இருக்கிற கை கால் கண்ணு எல்லாம் ஒன்று தான் ஆனால் மனசில் இருக்கிற வேதனை வேறு என்று சொல்லி கொண்டே பின்வாசல் பக்கம் பார்த்த அவரின் முகத்தில் ஒரு சின்ன மாற்றம் அதை கண்ட ரவி அவனும் வாசல் பக்கம் பார்த்தான் என்று தான் சொல்ல வேண்டும் அப்போது எட்டு வயது மதிக்கத்தக்க ஒரு சிறுமி ஒரு ஜடை பிரித்து ஒரு ஜடை பின்னியும் கழுவாத முகம் ஒரு மூக்கில் லேசாக வழிவந்த சலியை எம் பிட்டர்ஃப்ளை என்று எழுதியிருந்த டி சட்டின் வலது கைக்கு கீழ் கிழிந்தும் கால்பாதத்திற்கு பத்தாத செருப்புடன் ஓடிவர சட்டென கையில் இருந்த எச்சிலை பக்கெட்டை மறைத்து வைத்துவிட்டு தன் உடையையும் தலையையும் சரிசெய்து கொண்டு அந்த சிறுமியை நோக்கி நடந்து என்னடா கண்ணு என்று கேட்டார் தாத்தா தம்பிக்கு பசிக்குதான் நானும் நாளைக்கு ஸ்கூலுக்கு நேரத்துலேயே போகணும் அதனால சீக்கிரம் சாப்பிட்டுட்டு தூங்கணும் நீ வர லேட்டாகுமா நீ வர லேட் ஆகினா ஏதாவது இருந்தா சாப்பிட கட்டிதா நானும் தம்பியும் சாப்பிட என்று கேட்க இப்ப எப்படிமா கட்டுறது தாத்தா வீட்டுக்கு வரும்போது தான் கட்டிட்டு வர முடியும் இப்போ கட்டினா முதலாளி திட்டுவாருமா என்று சொன்னார் இல்லை தாத்தா எனக்கும் தம்பிக்கும் பசிக்குது இப்போவே வேணும் இப்போவே வேணும் என அடம் பிடிக்க கண்ணு இல்லைம்மா தாத்தா சொன்னால் கேப்பையில் நல்ல தங்கமல்ல நீ போய் வீட்டில் பாட்டிக்கிட்ட தண்ணி வாங்கி குடிச்சிட்டு படுத்துக்கிற நான் சீக்கிரமாக வேலை முடிச்சுக்கிட்டு தங்கத்துக்கு மூணு தோசையும் ஆம்லேட்டும் கட்டிட்டு வரேன் என்று சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும் இல்லை தாத்தா எனக்கு இப்போவே கட்டி கொடுங்க தோசை இல்லாட்டி பரவாயில்லை மதியான சோறு மிச்சம் இருந்தால் கூட பரவாயில்லை கட்டி கொடுங்க என்றது என்று தான் சொல்ல வேண்டும் இதை பார்த்த ரவி ஐயா நான் வேணா காசு கொடுத்துட்றேன் பாப்பாவுக்கு வாங்கி கொடுங்க என்று சொன்னார் காசு தர்றியா தம்பி கொஞ்சம் பேசாமல் இருங்க இன்றைக்கி நீங்கள் வாங்கி கொடுத்து பழகிட்டால் அவளுக்கு அதே எண்ணம் தோன்றும் அது அவளை வேறு மாதிரி மாத்திரும் பேசாமல் இருங்க என்று சொல்லிவிட்டு பேத்தி பக்கம் திரும்பி கண்ணு நீ போய் வெளியில் அந்த இளநீ கடையில் கொஞ்சம் நேரம் நில் நான் உள்ளே சாப்பாடு ஏதாவது இருந்தால் கட்டி எடுத்துகிட்டு வரேன் என்று கூற சரி தாத்தான்ட்டு மெதுவாக படியிறங்கி இருந்த இளநீ கடையை நோக்கி ஓடினால் சிறுமி என்று தான் சொல்ல வேண்டும் சிறுமி இளநீர் கடைக்கு சென்று நிற்பதை பார்த்துவிட்டு பெரியவர் மறைத்து வைத்த எச்சில் இலை பக்கெட்டை எடுத்து கொண்டு உள்ளே மேசைகள் மீதி இருந்த எச்சில் இலைகளை எடுத்து டேபிளை சுத்தம் செய்துவிட்டு ஹோட்டலின் சமையலறை வாசல் பக்கம் வந்து ஹேமா ஹேமா என்று அழைக்க உள்ளே இருந்து வெளியே வந்த ஒரு திருநங்கை என்ன தாத்தா என்று சொன்னாள் அம்மாடி பேத்தி வந்திருக்கா பசிக்குதுங்கிறா மதியானம் மிச்சம் ஏதாவது இருந்தா பாருமா கட்டி கொடுக்க என்று கேட்க ஹேமாவும் இருங்க தாத்தா அப்படின்னு உள்ளே என்று என்றுதான் சொல்ல வேண்டும் அப்போது பெரியவர் ரவியின் பக்கம் திரும்பி பார்த்தியாப்பா நீ கேட்ட கேள்விக்கு இதுதான் பதில் இந்த கிழவனின் இந்த உழைப்பு தான் வீட்டில் உள்ள ஜீவன்களுக்கு உணவளிக்குது என்று கண்ணோரம் நீர் கசிய என் பெயர் கிருஷ்ணன் எனக்கு இரண்டு மகன் இரண்டு மகள் மகள்கள் கல்யாணமாகி வெளியூரில் இருக்கிறார்கள் ஒரு மகன் இறந்து விட்டான் அவனுக்கு ரெண்டு குழந்தைங்க மற்றொரு மகன் பூ வியாபாரம் செய்கிறான் அவனுக்கும் இரண்டு குழந்தைங்க ஆக மொத்தம் மனைவி மருமகன் மொத்தம் ஒன்பது நபர் கொண்ட குடும்பம் குடும்பத்தின் ஏழ்மையின் காரணமாக தான் இந்த எச்சையில எடுக்கிறேன் என்று கூறும்போது அவர் கண்ணில் கண்ணீர் அதை துடைத்து விட்டு முப்பது வருடத்திற்கு முன்பு கிருஷ்ணகிரியில் உள்ள ஒரு பெரிய திரையரங்கின் ப்ரொஜெக்டர் ஆப்ரேட்டர் நான் அப்பெல்லாம் ராஜ வாழ்க்கை அப்போ வந்த பல படங்கள் நூறு நாள் இரநூறு நாள் ஓடும் அதனால் நல்ல வருமானம் மிக சந்தோஷமான வாழ் வாழ்வு முதல் மரியாதை படம் நூறு நாட்கள் ஓடியதால் திரையரங்கிற்கு வந்த பாரதி ராஜா சார் மற்றும் சிவாஜி ஐயாவுடன் எல்லாம் ஃபோட்டோ எடுத்துருக்கிறேன் ஆனால் பின்னாடி திரு டிவி சிடி டிவி சீரியல்னு வந்ததில் தேட்டரில் கூட்டம் குறைஞ்சிருச்சு போக போக தேட்டரில் நஷ்டம் ஏற்பட்டு ஒரே அடியாக தேட்டரை மூடிட்டாங்க நான் கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு வருஷமாக தியேட்டர் வேலையிலேயே இருந்ததால் எனக்கு வேறு எதுவுமே தெரியாது பணத்துக்காக நான் அங்கே இங்கும் சென்று நிறைய வேலைகள் பார்த்தேன் ஆனால் பல வேலைகள் வயசாகி விட்டதால் செய்ய முடியலை கடைசியில் இங்கே வந்தேன் என்று சொல்லி கொண்டிருக்கும் போது ஹேமா உள்ளே இருந்து வெளியே வந்து தாத்தா இந்த சோறு பீட்ரூட் பொரியலும் ரசமும் இருந்தது எல்லாம் ஒன்றா ஊற்றி கட்டியிருக்கேன் எங்க அவ அவகிட்ட கொடுத்துருங்க தா அங்கே இளநீ கடையில் நிற்க சொன்னேன் இங்கே நின்னால் முதலாளி பார்த்தா திட்டுவார்னு அந்த பொட்டலத்தை ஹேமாவிடமிருந்து வாங்கிவிட்டு வெளிவாசல் பக்கமாக வந்து நின்று கடையில் நின்ன பேத்தியை பார்த்து இங்கே வாமான ஜாடை பண்ண அந்த சிறுமியும் ஒரே ஓட்டமாக வர இந்த தங்கம் இதில் சோறு பொரியல் இருக்குது இதை கொண்டு போய் நீயும் தம்பியும் சண்டை போடாமல் சாப்பிடுங்க என்று கூற சரி என்று கூறிவிட்டு அந்த பொட்டலத்தை வாங்கி கொண்டு அந்த சிறுமி தாத்தா வரும்போது எனக்கு தேங்காய் பண்ணு வாங்கி வா தாத்தா என்று சொன்னார் என்று அவள் கூற சரி சரி வாங்கியாரேன் நீ பத்திரமா பார்த்துப்போம் பொட்டலத்தை பார்த்தா நாளைக்கு இது துரத்தோம் என்று சொன்னார் சரிங்க தாத்தா நீங்கள் மறக்காம தேங்காய் பண்ணு வாங்கிட்டு வாங்க என்று கூறிவிட்டு அந்த உணவு பொட்டலத்தை பிடித்தபடி ஓடியது அந்த குழந்தை என்று தான் சொல்ல வேண்டும் அந்த சிறுமியின் ஓட்டம் ரவியின் கண்ணை விட்டு மறைந்தவுடன் பெரியவர் கூறினார் என் மனைவி ஒரு வாத நோயாளி ஒரு மகன் விபத்தில் இறந்துட்டான் அந்த விபத்துலேயே அவன் மனைவியும் கால்களை இழந்து மொண்டியாகிட்டான் இன்னொரு மருமக தான் என் இன்னொரு மகன் ஆக மூணு பேரின் வருமானம்தான் எங்கள் குடும்ப ஒன்பது பேருக்கும் இவ்வாறு கூறிவிட்டு நான் வாழ்ந்த வாழ்க்கைக்கும் இப்போது வாழற வாழ்க்கைக்கும் என்ன பண்ணுறது எல்லாம் தலையெழுத்து இப்போ தான் புதுப்படமெல்லாம் தம்மா துண்டு ஃபோன்லேயே பார்க்குறாங்க சீரியல் பார்க்குறாங்க தம்பி இப்பெல்லாம் யார் சினிமா பார்க்க தேட்டருக்கு வராங்க எல்லாம் சீரியல்லையே மூழ்கிடுறாங்க அதனால் இப்போ சினிமாவிலேயே மிஞ்சும் அளவுக்கு சீரியல் வந்துவிட்டது அப்படியே சினிமா பார்க்க வந்தாலும் தேட்டருக்காக வராங்க மால் மற்றும் ஓப்பன் தேட்டருன்னு போகிறாங்க இதனால் திரையரங்கம் பாதிக்கிறது ஒரு செய்தி அவ்வளவு தான் ஆனால் அதனால் என்ன போல பாதிக்கப்பட்டவர்களின் நிலை மிகவும் கஷ்டம் என்று கண்கலங்க கூறினார் என்றுதான் சொல்ல வேண்டும் ஐயா நான் வேணால் ஏதாவது உதவி செய்யட்டுங்களா என்று சொன்னார் உதவியா வேண்டாம் வேண்டாங்க தம்பி ஏதோ ஏன் குறைய கேட்டீங்களே இதுவே போதும் என்று மறுத்து விட்டார் என்று சொல்ல வேண்டும் இறுதியாக கட்டாயப்படுத்தி தேங்காய் பண் வட்டமானது மூன்று மட்டும் வாங்கி கொடுத்து அதை அந்த பெரியவர் பெற்றுக்கொண்டதற்கு நன்றி சொல்லி ரவியும் பாலும் நண்பர்களும் விடைபெற்றார்கள் ரவி வாகனத்தை இயக்கி கொண்டே நண்பர்களிடம் ஈரோட்டில் எத்தனை திரையரங்கம் இருந்தது இப்போது எத்தனை உள்ளது அதில் வேலை செய்த ஊழியர்களின் நிலை அவர்களின் குடும்பம் என்று பேசிக்கொண்டே கனத்த இதயத்துடன் நண்பர்களை எல்லாம் அவரவர் வீட்டில் விட்டுவிட்டு வீட்டிற்கு வந்தா வீட்டில் மனைவி அம்மா அப்பா மகள்னு எல்லாம் தான் வந்தது கூட தெரியாமல் சீரியலை மிக ஆர்வமாக பார்த்து கொண்டிருந்தார்கள் என்று தான் சொல்ல வேண்டும் அடுத்த தலைமுறையின் மாற்றம் முந்தைய தலைமுறையின் துக்கம் என்றால் என்றான்